வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு அருமையான நாள். எல்லாம் கறி பிடிக்கிட்டு சாப்பிடுவீங்க. நம்ம பார்த்தோம்னா காலையில் பருத்தி பால் சாப்பிட வந்துட்டேன். உடம்புக்கு ஒரே சளி இருமல். அதனால் அண்ணன் கடையில் பருத்தி பால் சாப்பிட்டா அந்த இருமலை சரி பண்ணுறதுக்கான அருமையான ஒரு மருந்து தான் அண்ணன் கடையில் இருக்குது. மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து அண்ணன்கிட்ட குடிச்சிருவேன். அண்ணன் நமக்காண்டி பாவம் கடையை எடுத்து வச்சிட்டாப்புல, நமக்காண்டி அண்ணன் வெயிட் பண்ணி அருமையான பருத்தி பால் கொடுத்துட்டு இருக்காப்புல. அது நம்ம நண்பர் மாதிரி வராப்புல. அண்ணே சூப்பர்ண்ணே, அருமையாக இருக்குது பருத்தி பால். சேட்டையை பற்றியா? ஓகே ஓகேண்ணே.
சிரிச்சுட்டு போறாரு,
ஆ ம்
சிரிச்சுட்டு போறாரு. என்ன ரெண்டே எடுத்துட்டீங்க?
உனக்குடா அது
நான் பயந்துட்டேன். வைங்க
அசிங்கப்படுதாரு டேய் நண்பர்களே. காலி பருத்தி பால் அருஞ்சுவையாக இருக்குது. அண்ணன் கடையில் போன மாதம் ஒரு ரிவ்யூ போட்டேன். மந்த்லி மந்த்லி அண்ணன் கடைக்கு ஒரு ரிவ்யூ போட்டுறது. ஓ ஆனால் காசு கொடுத்துரு நண்பர்களே. கணே சொன்னேன் காசு கொடுக்க மாட்டேன்றேன்.
ஏன் தலைவா,
ஓசி பருத்தி பால்னு வாங்குறேன். ஆமாண்ணே
கடையே நம்ம கடை தானேங்க.
வையு வாங்கினே வந்து.
சொல்லுண்ணே, காசு கொடுத்துருவேன் சொன்னேன்.
கடையே நம்ம கடை தான், காசு கொடுங்க.
கடையே நம்ம கடை நண்பர்களே.
ஆமா,
ஏப்பா காசு கொடுத்துருவேன் சாமியெல்லாம். அது வேற ஓசி பருத்தி பால்னுவீங்க. நான் இருக்க சோதனை வேதனை மாப்பிள.
ஆ
பவுச்சில் காசு இருக்கு மாப்பிள, விலைங்க அப்படியே எடுங்க மாப்பிள.
பவுச்லையா? என்ன வண்டியா? மாறன் பையா?
ஆ ஏய் ஆரன் பைய காலி.
ஆரன் பையா வண்டி
அண்ணே என்ன
போய் வைவாங்க கமாண்ட்ல.
அண்ணே ஐயா ஏற்கனவே எங்க பிரச்சனை பயங்கரம் போய்கிட்டு இருக்கு. ஓசி பருத்தி பால். ஐயா அப்பா ரெண்டு பருத்தி பால் இருக்குங்க மாப்பிள. கேமரா மாறிக்கும் எனக்கு மிச்ச காசு.
வாங்கி மிச்ச காசை
ரைட்டு. ஏற்கனவே பெரிய ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்குண்ணே.
இப்ப கமாண்ட்லயும் வைவாங்க பாருங்க மாமா.
கமாண்டில் ஓசியா ஓசி சாப்பாடு ஓசி சாப்பாடு.
போய் வைவாங்க, கொடுக்குறமா கொடுத்துட்டு வாங்கிட்டீங்க.
ஐயா என்னடா சொல்ற? இங்கே வரேன் கொடுக்குற மாதிரி வாங்கிடுவான்றாங்கண்ணே. எனக்கு வேற யாரும் எதிரி இல்லடா, நீ தாண்டா வக்கால எதிரி எனக்கு முத எதிரி.
வைவாங்க மாமா, பேக்கெடி நிறைய வச்சிருக்காங்க. கிளாஸ்
அண்ணே பூரா பீங்க பாட்டில். அண்ணன் வந்து பருத்தி பால் வந்து ஸ்பெஷலாக இருக்கேன். சளி இருமல். அண்ணே என்னண்ணா போடுறீங்க பருத்தி பால்? வாணே இங்கே வாணே, அப்புறம் பாருண்ணே வாணே.
பருத்தி பால் அண்ணே, பருத்தி பாலில் பருத்தி விதை வா, அதனுடைய சாறு எடுத்து தான் ரெடி பண்ணுறேன்.
சரி
சுக்கு, மிளகு, சித்திரத்தை, திப்பிலி, மண்டை வெல்லம், ஏலக்காய், இத்தனை ஐட்டம், 6 ஐட்டம், 6 ஐட்டம் சேர்த்து தான் 6-7 ஐட்டம் சேருது.
அங்கே பார்த்து பேசு, அங்கே பார்த்து பேசு.
அது போக எக்ஸ்ட்ரா வேணாலும் சேர்த்து கொடுப்போம்.
பரவாயில்ல. ம்
பொடி இது வேணால் சேர்த்து போட்டு கொடுப்போம்.
அது போய் பொடி என்ன பொடினே
அது சுக்கு, மிளகு, சித்திரத்தை, திப்பிலி.
போட்டு அரைக்கிறதா?
ஆமாம், போட்டால் சளி, இருமல், மூட்டு வலி, ஹார்ட்டு எல்லாத்தையுமே நல்லது பருத்தி பால்.
ஆ
உடம்புக்கு ஆரோக்கியம்.
பார்த்தீங்கன்னா பாத்தீங்களா, இதயத்துக்கே நல்லதுன்றார் அண்ணே பருத்தி பால். சுத்தமான நாட்டு கருப்பட்டில் செய்கிறதுனே சுவையாக இருக்கும் நண்பர்களே. உண்மையிலேயே மைக்கு வாங்கி கொடுத்த அருமை நண்பருக்கு நன்றி.
ம்.
ஒரு ஃபாரின்காரர் தான் அந்த மைக் வாங்கி கொடுத்தாரு. மைக் இல்லைன்னு வச்சுக்க உங்க எங்கேயும் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் அண்ணன் ஃபாரின்கார் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
பாராட்டணும் பாராட்டணும்.
ஆமாம், மைக் வாங்கி கொடுத்தவருக்கு ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. இப்போ மைக்குனால தான் எங்கே வேணாலும் வீடியோ எடுக்க முடியுது. இல்லைன்னா நாய் சவுண்ட் அதிகமாக கேட்க கர்றண்டு. நண்பர்களே, இதுதான் நண்பர்களே பறக்கும் பாலம். மதுரையில் பெரிய பாலம் தான் காட்டுற மாதிரி. கிட்டத்தட்ட ஒரு எத்தனை கிலோமீட்டர் இருக்குங்க?
7 7.
7 கிலோமீட்டர் பாலம் நண்பர்களே. தரமான பாலம். ஏறுனா இங்கிட்டு தான் 7 கிலோமீட்டர் இறங்க முடியும்.
தென்னிந்தியாவிலே ரெண்டாவது பாலம்.
ஆமா.
தென்னிந்தியாவில் இரண்டாவது பாலம் பார்த்துங்க. முத பாலம் எங்கே இருக்கு?
முதல் பாலம் வந்து கர்நாடகா.
அது முத பாலம் எங்கே இருக்குண்ணே?
கனடா கனடா.
கர்நாடகாவில்
கர்நாடகாவிலையா?
கர்நாடகாவில் இது
அண்ணே கரெக்டாக சொல்லுங்க, இல்லாட்டி கமாண்டில் கழுவி ஊற்றுவாங்க சொல்லிட்டேன். முத பாலம் எங்கே இருக்கு?
முதல் பாலம்லாம் நம்மளுக்கு ரெண்டாவது பாலத்தை சொல்லுங்க பார்த்துட்டு நம்மகிட்ட இருக்கிறதானே சொல்லணும்.
மொத பாலம் எங்கேயோ இருக்கு.
முத பாலம் எங்கேயோ இருக்கு, எங்களுக்கு தெரியல. எங்கள் ஊர் பாலம் தென்னிந்தியாவில் ரெண்டாவது பாலம். என்னடா பஸ் உருண்டுக்கிட்டு கிடக்கு. ஏ நம்ம சத்திரப்படி வண்டி தலைவா
கிளவி கிளவி பாக்குது.
என்ஜாய்.
நேத்து நான் உங்க பேரை பார்த்தேன்.
ஓ
ராமச்சந்திரன்
யாரு மிமிக்கிரியவா? என்ன சொன்ன?
எடுத்துட்டு போயிட்டு இருந்தாரு.
எங்க
என்னப்பா வீடியோ எடுத்தாங்க, போட்டு விடவே இல்லை, ஒரு மாசம் ஆகி போச்சுன்றாரு.
போட்டாச்சு வீடியோ?
இன்னும் பார்க்கலையா அவரு?
போட்டாச்சு போட்டாச்சு.
முன்னாடி எடுத்து விடு தம்பி, கடை அட்ரஸ் அப்படியே தெரியும்.
ஏய் இங்க வாயா, கடை வெடியா அண்ணன் கடையா.
கேகேபின்றது தெரியணும்ல.
ஸ்ரீ முனியாண்டி சுவாமி துணை திருக்கோவில். எடி எடி அடியா இங்க ஒரு சூடான சுவையான கேகேபி பருத்திப்பால் ரெடி. அன்னை செல் நம்பர் பாருங்க நண்பர்களே, இதுதான். உடனே ஆர்டர் பண்ணுங்க, வீடு தேடி வரும். டோர் டெலிவரி இலவசம். நண்பர்களே, கேகேபி பருத்தி பாலை சாப்பிடுங்க, உடம்ப சுவையாக பார்த்துக்குங்க. இப்போதான் நண்பர்களே வாக்கியம் போயிட்டு வந்தேன். வெக்காளி கேமராமேனை நான் போய் ஒரு கேமராமேனு சரியான கேமராமேன் அமையலை. ஏன் எனக்கு என் வாழ்க்கையில் இவனை அந்த மாசு மாதிரியே நான் தொங்கிக்கிட்டே கிடக்கிற மாதிரி இவனை போய் வீட்டில் எழுப்பிக்கிட்டு அநியாயம் பண்ணுறேன் நண்பர்களே. ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டேன். நான் வந்தேன்னா இவனுக்கு பருத்தி பால் நானும் பருத்தி பால் சாப்பிட்றேன். ஏன்னா யூடியூப்பில் பணம் வந்துன்னா அவனுக்கு ஒரு ஷேர் கொடுக்குறேன், எல்லாம் பண்ணுறேன். ஆமாவா இல்லையாடா?
ஆமா ஆமா ஆமா.
என்னடா நோமா ஓகே சொல்கிறா, உறக்க சொல்லு.
பண்ணி ஆளு சரியான டயத்துக்கு வரல.
வரமாட்டேனே அண்ணே, அவன் காதல விழுந்துட்டானே, காதல விழுந்துட்டேன். அவன் காதல இளவரசன் ஆகிட்டான், ஒன்றும் பண்ண முடியாது இப்போ.
அதே தம்பியாச்சும் கூட்டிட்டு போகன்றேன், கூட்டிட்டு போக மாட்டேன்.
ஐயோ இவன் தம்பி லட்சம் போன அடிச்சா எடுக்க மாட்டேன் தலைவர. ஐயோ ஐயோ, அவன் பேர் என்ன? வசந்தா என்ன பேரு?
சந்தோஷ்.
சந்தோஷ். அவன் தான் பேரு சந்தோஷ். ஆனால் சந்தோஷமான இல்லடா அவனுக்கு போன் அடிச்சு.
டேய் இந்த ஐயா பாடுறா, இந்த வயசுல ஐயா சைக்கிள் ஓட்டுறாரு வர்றா வர்றா. இதாண்டா வீரன். எப்படி இந்த வயசுல சைக்கிள் ஓட்டுறாரு பாருங்க நண்பர்களே. இதுதான் பார்த்தம்பி வாயா.
வாங்க, வணக்கம்.
வணக்கம். அப்புறம் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
எப்படி நீங்கள் யாரு?
கருப்பு மையன் டிரைவர் கருப்பு மையன்.
எந்த கருப்பு? ஏ அப்படியா? வாயா வாயா வாயா.
நான் வீடியோலாம் பார்ப்பேன்ல.
Super super super. அப்படியே கருப்பு மேனா?
ஆமாம் ஆமாம், ஆமாம், நல்லா இருக்காங்க.
சரி, அப்பா நல்லா இருக்காரா?
வெளியே போயிருக்காங்க.
சரி சரி. என்ன அங்கிட்டு வாக்கிங்க?
இந்த பருத்தி வாங்க இல்லையா?
அண்ணே பருத்தி பால் இருக்கு இருக்கு இருக்கு, பார்சல் இருக்கு
பார்சலா
பார்சல் ஒரு பார்சல்
இருக்கு, கவலைப்படாதீங்க.
அந்த வாடியை தூக்குவான்.
வந்துட்டு போனேன், கறி எடுத்துட்டு போனேன்.
சரி.
ஆனால் கடை எப்பயும் கொஞ்சம் பூட்டி வீணாக போயிடும்.
ஆமாம், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எனக்கான தான் ஓப்பன் பண்ணாரு.
ஆமாம்,
உண்மையில என்னண்ணே பாவம். நெஞ்சு சளி புல்லா.
ஆ ஆமா, ஐஸா தின்றீங்க.
ஆ ஐஸா?
ஐஸு. ஆ ஐஸா தின்றீங்களே.
என்ன ஐஸு? ஏடா லூசு போல ஐஸ் நான் எங்கடா அந்த நிற்க வரேன் ஐஸ் ங்கிறேன்றானே. இப்படி கோர்த்து விடு, என் பொண்டாட்டி வச்சு செருப்பு கழட்டி அடிக்கிறீங்க. என் பிள்ளை ஐஸ் அமத்தப்பா, என் பிள்ளைய வந்து கேட்டுக்கிட்டு இருக்கானே ஐஸ் வாங்கணும். ஏய் ஐஸ்லாம் சாப்பிடக்கூடாதுன்ட்டு நீ இப்படி வீடியோவில் சொல்லி விட காலை அடிக்கட்டு வழக்கமாக கொண்டு நீ. என்ன அப்பா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காங்க.
ஓகே ஓகே, கேட்டேன்னு சொல்லுங்க அப்பாவை.
உங்க வீடியோ போயாம காலையில வந்துருச்சுன்னா அந்த வீடியோ பார்த்துட்டே இருப்பாரு. சாப்பாடு என்ன அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டது
இந்தா இந்தா பாருங்க.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, என் வெறி கொண்ட வேங்க, என் ரசிகர் சாதாரண ஆள் கிடையாது, வெறி கொண்ட வேங்க என் அன்பு தம்பி.
பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ரொம்ப நன்றி, நான் சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி.
சரி சரிண்ணே, பார்க்கலாம்.
இந்த வீடியோ பாரு, இந்த வீடியோ நீ இருப்ப இன்னைக்கு போட்டுரு அண்ணே.
ஆ சரிண்ணே, ஆ சரிண்ணே.
ஓகே, ஏன்னா நம்ம வீடியோவில் வந்து எடிட்டிங் கிடையாது, பொய் கிடையாது, புறாடு கிடையாது, நேரே லைவ்.
ம், நேரடியாக ஒளி எடுப்புது லைவ்.
நான் அப்டேட் பண்ண தேவையில்ல, தம்பி அப்டேட் பண்ணிடுறேன். சொல்லு, நம்ம வீடியோ பார்ப்பியா?
கண்டிப்பாக பார்ப்பேண்ணே, நல்லா இருக்கும்ண்ணே வீடியோலாம்.
எத்தனை வருஷம் பார்த்துட்டு இருக்கியா வீடியோவை?
நான் கொஞ்ச நாளாக பார்த்தேன், அப்பா பார்த்தாங்க. அந்த இந்த வீடியோ பார்த்தேன். இந்த ஏஆர் ஹோட்டலு
இந்த ஏஆர் ஹோட்டலா? சரி சரி, ஆமாம் ஆமாம், ஏஆர் ஹோட்டல், ஆமாம் ஆமாம்.
ஓப்பன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு ஹோட்டல் பார்த்தீங்க.
பிரியாணி அடிச்சு கப்பு கப்புன்னு பிரியாணி போட்டு அடி. ஓகே, என்ன படிக்கிறியா?
நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஜியோ.
சரி சரி, ஓகே, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். அப்பா கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆ சரி சரியா.
ஆ சரி, ஓகே நண்பர்களே, அருமையான பருத்தி பால் சாப்பிட்டாச்சு. ரொம்ப நேரம் மாப்பிள்ளை வீடியோ எடுக்க முடியாது, கையில் எடுத்துகிட்டு இருக்காப்புல. ட்ரைபேடு வந்து வீட்டில் கிடக்கு. இப்படி பப்ளிக்கில் வந்து க்ளோஸ் அப் எடுத்தால் தான் நல்லா தெரியும், ஏன்னா அப்போ தான் வியூவர்ஸ் போகும். ஓகே தம்பி, பாய்டா.
பாய்.
ஓகே பாய். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani KKP பருத்தி பால் கடை. அண்ணே நம்ம கடை லொக்கேஷன் மட்டும் சொல்லுங்க. கரெக்டாக நம்ம லொக்கேஷன் கரெக்டாக சொல்லுங்க.
யாதவ ஆண்கள் காலேஜ் அருகில் Thangamayil jeweller compound.
Compound. Okay, Yadava ஜென்ஸ் காலேஜ் அருகில் Thangamayil jewellers compound main road பைபாஸில் இருக்க நண்பர்களே கடை.
தங்கமயில்.
மெயின் ரோட்டில் தரமான கடை இருக்குது. நம்ம KKP பருத்தி பால் சூடான சுவையான நம்பரை கேட்டுங்க. 9786523621. டோர் டெலிவரி இலவசம்.
இல்லைங்க.
நீங்கள் ஏன் நம்பரை கேட்காதீங்க, அண்ணேட்ட என் நம்பர் இல்லை, தயவு செய்து என் நம்பரை கேட்காதீங்க. அவர்கிட்ட நம்பர் கொடுக்க மாட்டேன். ஏன்னா கொடுத்த நம்பர்லாம் நைட்டு 1 மணிக்கு எழுந்திரிச்சு ஐயா அம்மான்னு வைக்கிறாங்க. நம்பர் நிறையா பேர் கொடுத்து விட்டேன். அதனால தான் நம்பர் கொடுக்க பயமாக இருக்குது. ஓகே அண்ணே, பாய் சொல்லுங்கண்ணே. எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்கண்ணே.
நன்றி நன்றி, வணக்கம்.
அங்கே பாய் சொல்லுங்கண்ணே, அங்கே பாருங்கண்ணே.
நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். Thank you. போதும், நன்றி, வணக்கம்.
ஓகே நண்பர்களே, மாப்பிள்ளை மாறி வந்து பருத்தி பால் சூடாக இருக்குது.
பால் சாப்பிட்டு அவர் ஆறி போச்சுடா.
ஆமாம், ஆறி போச்சு. இல்லைண்ணே, அவர் மாப்பிள்ளை சூடாக சாப்பிட மாட்டாப்புல, அவர் சுவையா அக்கா அரிச்சாங்கடா.
எப்போ நான் சொன்னேன்,
ஓகே நண்பர்களே,
இப்படியே சொல்லி சூடா சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் எப்படி சாப்பிட முடியுமா?
எப்போ பார்த்தாலும் ஆறுறதே தான், எப்போ பார்த்தாலும் ஆறுனதே சாப்பிட்றாரு.
இன்னைக்கு மாமியா கதை. மாமியாட்ட மருமையை கேட்டானா, அத்தை என்னமோ புட்டை ஏதோ ஆகி குடிச்சான்.
அந்த மாதிரி
சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன், உரல்ல ஆட்டிச்சான். மருமையன் புட்டு சாப்பிடணும், இல்லை நான் சாப்பிட மாட்டேன்ட்டான்.
வேணான்ட்டு தலையை விட்டுக்கிட்டு கிடந்து இறையா.
மாமியா போகணுன்னா உரல்களை தலையை விட்டு நக்கிட்டு கிடந்தானா. அந்த கதையா இருக்கு நம்ம கதை. நல்லா இருக்கு, சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் சொல்லிட்டு. ஓகேண்ணே, நீ நெக்ஸ்ட் மந்த் வர்றேன். மந்த்லி ஒரு தடவை உங்கள் கடைக்கு ரிவ்யூ.
Right right, okay.
Okay நம்மளே இந்த மாதிரி சின்ன கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம பெரிய ஆளாக வர முடியும். பெரிய கடைக்கு சப்போர்ட் பண்ணி எடுத்தோம்னா பெரிய ஆளாக போக முடியாது. சின்ன கடைக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு மூலியமாக அவங்க ஆசீர்வாதத்தோட வந்தால் நம்ம மென்மேலும் வளர முடியும். ஓகே, மற்றவர்கள் சந்திக்கும் உங்களை விட Madurai Meesai Mani மாப்பிள்ளை கேமரா வாசு மாதிரி. நன்றி, வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.